வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இந்த தகவலுக்குள்ளால நாங்கள் இப்போ ஒரு உலகத்தின் மிக முக்கிய விஷயம் பற்றி பார்க்க போறோம். அதாவது என்னன்னா, Amazon நிறுவனம் தன்னுடைய பதினாலாயிரம் ஊழியர்களை வீட்டுக்கு போ என்று நிறுத்த போகின்றது, நிற்பதா நிறுத்துவதாக அதனுடைய சிஇஓ அறிவித்திருக்கின்றார். என்ன விடயம் என்று வடிவா பார்த்தோம்னா, உலக பொருளாதாரம் அடிபட்ட நாள் முதல் பல்வேறு வளர்முக நாடுகளிலேயே தொழிலிழப்புகள் வரத் தொடங்கிவிட்டன. பலரை வீட்டுக்கு செல்வதற்கு அனைவரையும் வேலையிலிருந்து தூக்குகிறார்கள். அதற்கு பதிலாக தொழில்நுட்பங்களை புகுத்துகிறார்கள். அதாவது என்ன விஷயம் என்றால், Amazon நிறுவனத்தில் வந்து மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட கோஆபரேட்டிவ் ஒர்க்கர்ஸ் என்று சொல்லப்படுபவர்கள் இணைந்து பணியாற்றுகின்றார்கள். ஆன்லைன் ஆர்டர்களை கொடுக்கிறது, டெலிவர் பண்ணுறது, இப்படியான வேலைகள், அதின் கம்ப்ளைண்ட்டுகள் எடுக்கிறது, கஸ்டமர் சர்வீஸோட ஊடாட்டமாக இருக்கிறது. இதுகளை வந்து புரிகிறதுக்கு அவர்களுடைய மொத்த Amazon நிறுவனத்தினுடைய மொத்த பணியாளர்கள் எல்லா வகையான பணியாளர்களையும் சேர்த்து சுமார் ஒன்று தசம் ஐந்து ஆறு மில்லியன் பணியாளர்கள், பதினஞ்சு லட்சத்தி அறுபதாயிரத்துக்கும் அதிகமான பணியாளர்கள் இருக்கின்றார்கள். ஆகவே பதினஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் இந்த பணியாளர்கள்ல இவர்கள் உள்ளடங்கும் அந்த மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் கோஆபரேட்டிவ் ஒர்க்கர்ஸ் என்று சொல்லப்படுகிற இடைநிலை அந்த ஒப்பந்த அடிப்படையில் வேலை செய்கிறார்கள். இப்போ இதுல பதினாலாயிரம் பேரை இந்த ஆண்டில இருந்து தூக்க போகிறார்கள். அது வந்து அண்ணளவா நாலு வீதமாக கணிப்பிடப்பட்டிருக்கின்றது. அப்ப இந்த பதினாலாயிரம் பேருக்கு என்ன நடக்கும்னா ஒன்றுமே இல்லை, அவ வேலையை விட்டு வெளியில போக வேண்டியதுதான். அவ என்ன செய்யணும்னா இந்த தொழில்நுட்பத்தை, ஏஐ தொழில்நுட்பத்தை தங்களுக்குள்ள புகுத்த போயிடும். ஆக்களை வச்சிருக்கிறதால, ஹயர் பண்ணி வச்சிருக்கிறதால தங்களுக்கு சம்பள பிரச்சனைகள், இப்ப மாறுபட்ட பொருளாதார சூழ்நிலை சூழ்நிலைகள் உலகத்துல வந்து பல்வேறு கம்பெனிகள் வந்து முகம் கொடுத்து வர்றதால அவர்கள் ஏஐ தொழில்நுட்பத்தை உட்புகுத்துவதற்காக அதனுடைய சிஇஓ தீர்மானித்திருக்கிறார், ஆண்டி அவர்கள் தீர்மானி தீர்மானித்திருக்கிறார். இப்ப இதன் அடிப்படையில அந்த பதினாலாயிரம் பேருடைய வாழ்க்கை ஒரு இரவுக்குள்ள பறிக்கப்பட போகின்றது ஏஐ தொழில்நுட்பம் வந்ததன் பிறகு. ஆகவே எல்லோரும் நினைக்கலாம் ஏஐ தொழில்நுட்பத்தினால் வந்து உலகம் முன்னேறி கொண்டு போகின்றது என்றால் ஏஐ தொழில்நுட்பத்தினால் நீங்கள் பெறக்கூடிய தகவல்களை விரைவாக பெறுகிறீர்கள். அது வந்து உண்மையாகவே நல்ல விடயமா என்றால் நான் சொல்லுவேன், ஒரு ஒரு கணப்பொழுதிலே அனைத்து விடயத்தையும் அறியக்கூடிய ஆற்றலை தந்திருக்கிறது, பல்வேறு நுணுக்கங்களை தந்திருக்கிறது, மருத்துவத்திலே சாதனை படைக்கப் போகின்றது, விவசாயத்தில், பொறியியல்ல, எல்லாத்துலேயுமே தொழில் தகவல் தொழில்நுட்பத்தில் வந்து விண்வெளியியல்ல வந்து அது வந்து தாக்கத்தை செலுத்த போகிறது, வளர்ச்சிக்கு பயன்படுத்தப்படுவது நன்று. ஆனால் ஒரே ஒரு விடயத்தை உடனடியாகவே தேடல் எதுவுமே இல்லாமல் உடனடியாக கொண்டு வர்றது வந்து கூடாத விஷயம். ஒரு விஷயத்தை தேடி ஆராய்ந்து கற்பதுதான் கல்விக்கும் அழகு. மருத்துவங்கள் வெவ்வேறு விஞ்ஞானத்துறையில் ஒரு புரட்சியை கொண்டு வர்றது நல்ல. அதை விட ஏஐ தொழில்நுட்பத்தால் இப்ப பல்வேறு சமூக விரோத செயல்கள், ஆக்களை மிரட்டுகின்ற, பணம் பறிக்கின்ற கும்பல்கள், ஒருவரை போலவே பேசுகின்ற அல்ல ஒருவரினுடைய உருவத்தை போலவே அந்த உருவமாக காட்டி சமூக விரோத செயல்களுக்காக அவர்களை வந்து பாவிக்கின்ற நிலைமைகள் எல்லாம் இப்பொழுது ஏஐ ஆக. ஆகவே இந்த யுகத்திலே ஏஐ யுகம், கணனி யுகம் முடிந்து ஏஐ யுகத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு பொல்லாத காலமாகத்தான் இருக்கு. மனிதனுடைய அசுர வளர்ச்சி மேல் நோக்கி போய்க்கு ஏஐ காலம், ஒருவரை மாறி இன்னொரு ஒரு உருவம் மாற்றம் செய்தல், தொழில்நுட்ப மோசடிகள் என்றெல்லாம் வரப்போகுது. இப்போ அதை விடுவோம். இந்த ஏஐ வந்ததுக்குள்ளால இந்த தொழிலாளர்கள் பதினாலாயிரம் பேருடைய வேலை பறி போகின்றது. இப்படி பல உலக கம்பெனிகள் வந்து தங்களுடைய இதுக்குள்ள வந்து ஏஐ உள் உள் உள்நுழைக்கிறார்கள். அதனால் வந்து பலருடைய வேலை வாய்ப்புகள், உதாரணமாக முதலே ரோஜர்ஸ், கனடாவில் ரோஜர்ஸ் வந்து பலருடைய வேலையை பறித்தது ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலம் கஸ்டமர் சர்வீஸை வழங்குறதால. இப்படி இதால பல கம்பெனிகள் வந்து பலருடைய வேலைகளை பறிப்பதனால் இந்த பொருளாதார இடநிலைமையில அவர்களால் தாக்கு பிடிக்க இயலாமல் இருக்கும் அந்த ஊழியர்களால், வேலை இழந்தவர்களால். இதுக்கு ஒரு நிவாரணம் வழங்கப்பட வேண்டும். அதை விட அமேசனை பார்த்தோம்னா முன்னரும் வரலாற்றில் எப்பாவது ஆட்களை குறைப்பு செய்தாண்டா, ஆம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பத்து வீதமான ஆட்களை வந்து இந்த கோஆபரேட்டிவ் ஒர்க்கர்ஸில் வந்து குறைச்சிருந்தது. சுமார் முப்பதாயிரம் பேரை தொழில் நீக்கம் செய்திருந்தது. அந்த வகையில் அமேசன் எடுத்திருக்கிற இந்த அதிரடியான நடவடிக்கை மூலம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துல இருந்து இப்போ இந்த இந்த கண கதைக்கிற பொழுதுல இருந்து பதினாலாயிரம் வேலை இழப்புகளை வந்து அந்த நிறுவனம் ஏற்படுத்தி இருக்கிறது. அதில் தொழில் புரிந்த அந்த இழந்தவர்கள் வந்து பரிதாபத்துக்குரியவர்கள் தான். ஆகவே ஒரு தொழில்நுட்பம் வருகின்ற பொழுது அந்த தொழில்நுட்பத்தினால் அந்த வேலையை செய்ய முடியும். கணனி வந்ததன் பிறகு பல்வேறு தட்டச்சு நிபுணர்கள் பல பேருடைய வேலைகள் பறிக்கப்பட்டது போல இந்த ஏஐ தொழில்நுட்பம் வந்ததன் பிறகு பல பேருடைய நிபுணத்துவம் கொண்டவர்களிலிருந்து சாதாரண அடிமட்ட ஒரு ஊழியர்களிலிருந்து பல பேருடைய வேலைகள், ஒரு தொலைபேசி ஏஜெண்டாக இருக்கலாம், ஒரு வங்கியில் வந்து கஸ்டமர் சர்வீஸை இருபத்தி நாலு மணி நேரம் கொடுக்குற எல்லாத்துக்குமே ஏஐக்களாலேயே சிஸ்டத்தை வந்து ப்ரொவைட் பண்ணி விட்டால் அதே எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணி கொள்ளும். ஆகவே அதால் தொழில் வாய்ப்புகள் அப்படியான துறையில் இருக்கிறார்களுக்கு தொழில் வாய்ப்புகள் இழக்கப்படும். இது பல்வேறு நிறுவனங்களில் நடக்க போகுது. ஒன்று ஒன்று தொட்டு ஒன்றாக பல்வேறு நிறுவனங்களில் இது சூடுபிடிக்க தொடங்கும். அப்போது அந்த நிறுவனங்கள் இருக்கிறார்களுக்கு வேலை பறிக்கப்படும். இதுதான் நிதர்சனமான உண்மை. பார்ப்போம். மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.